சின்னக்கானலில் காட்டு யானைகளுக்கிடையே மோதல், பலத்த காயமடைந்த முறிவாளன் கொம்பன் மரணமடைந்தது. சக்கை கொம்பனுடன் ஏற்பட்ட மோதலில்தான் முறிவாளன் இறக்க காரணமாக மாறியது. இடுக்கி சின்னக்கானலில் காட்டு யானைகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த முறிவாளன் கொம்பன் மரணமடைந்தது. சக்கை கொம்பனுடன் ஏற்பட்ட மோதலில்தான் பலத்த காயமடைந்தது. கடந்த தினம் வனத்துறையினர் இந்த யானைக்கு சிகிச்சை கொடுத்திருந்தனர். ஒரு வாரம் முன்பு சக்கை கொம்பனும் முறிவாளனுக்கும் இடையில்தான் தாக்குதல் நடைபெற்றது.
ഇപ്പം ചികിത്സയിലായിരുന്ന മുറിവാലൻ ഇപ്പം ഇന്നലെ രാത്രി രണ്ട് മണിയോടുകൂടി ഏകദേശം ചെരിയുകയുണ്ടായി. അപ്പം തുടർന്ന് പോസ്റ്റ്മോർട്ടം വിദഗ്ധ സമിതി എത്തുന്നുണ്ട്. അപ്പം അവരുടെ നേതൃത്വത്തിൽ പോസ്റ്റ്മോർട്ടത്തിനുള്ള നടപടികൾ പുരോഗമിക്കുന്നു. പോസ്റ്റ്മോർട്ടം കഴിഞ്ഞ് ജഡം സംസ്കരിക്കുന്നു.
பின்பகுதியில் பலத்த காயமடைந்த யானையை வனத்துறையினர் கண்காணித்து வந்தனர். கடந்த தினம் சின்னக்கானல் விலக்கிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரம் காட்டுப்பகுதியில் யானை கீழே விழுந்தது. வனத்துறை வெட்டினரி சங்கம் முதன்மை சிகிச்சை கொடுத்திருந்தனர். அழுகிய பகுதியில் ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்திருந்தனர். கொம்பு கொண்டு குத்தப்பட்ட பகுதியில் ஆழமான காயம் ஏற்பட்டதை இதற்கு காரணமாக கருதப்படுவது. முறிவாளனும் சக்கை கொம்பனும் நிரந்தரமாக மோதிக்கொள்வது தொடர்கதையாகவே இருந்து வந்தது. ஆனால் காயமடைந்தது இதுவே முதன்முறை. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.